முடியாதா? ஏய், உன்னை கட்டி போட்டு எத்தனை ஆண்டாச்சு? உன்னை கட்டி போட்டு ஏய், ஏய், கட்டா ஊத்துற, கட்டா ஊத்துற சொல்றேன். ஏய், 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 கட்டா ஊத்துற.
டேய் டேய் டேய், உன்னை யாரு கட்டி வச்சா?
ஓடு பிச்சை ஓடு,
ஏய்,
நீ வேற
பிச்சை கேட்டு
வச்சுட்டாங்கப்பா,
உன்னை உன்னை யாரு பாக்க?
வந்திருக்கேன்.
டேய், யாரும் பேசக்கூடாது.
பிச்சை ஓடு,
வச்சுட்டாங்கப்பா, வச்சுட்டாங்கப்பா.
யார் பேச அமைதியா இருங்க.
உன்னை யாரு கட்டுனது? யாரு
பிச்சை ஓடு,
என்னை கட்டி வச்சாங்க, கட்டா
உன்னைய
பிச்சை ஓடு.
ஊத்து விடு.
கட்டுனது யாருன்னு கேட்ட கேள்வி.
ஏய், போராட இருக்கு, போராடுங்க, போராட கட்டா ஊத்து விடு.
ஏன் பங்காளி கட்டி போட்டிருக்கேன்? நான் அவசிட்டா அவசிட்டா நான் அவசிட்டேன்.
எதுவுமே செய்யாதீங்க.
என் பிள்ளைய ஊர மேல காப்பாத்து போறேன்.
இல்ல இல்ல, சரி சரி இரு.
என் பிள்ளைய நான் காப்பாத்துட்டேன். என் பிள்ளை
அப்ப உன்னைய நம்பிட்டு உன்னைய கும்பிட்டுட்டு இன்னைக்கு போய் நான் ஒரு இடத்துல ஜெயிக்கணும்.
என் பிள்ளைய காப்பாத்திட்டேன்.
ஒரு பொண்ணு குட்டி பார்க்க போறாங்க.
போப்பா
என் பிள்ளை
ஏய் இருப்பா ஐயா கருப்பா,
போப்பா,
காப்பாத்திட்டேன்.
இருப்பா கொஞ்சம் பொறு.
ஏப்பா உன்னைய கட்டி கட்டி இருக்க முடியல, என்ன ஓட்டு கட்டினாங்க உன்னைய?
கட்டி வச்சா
சரி, அப்ப ஒரு புள்ள குட்டி வந்து உனக்கு இன்னைக்கு அப்பா கருப்பா என்னை காப்பாத்துறா.
வச்சாப்பா.
ஏய் ஏய் போட முடியாது.
பொறுத்தா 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 பதில் சொல்லிட்டு பதில் சொல்லிட்டுதா பொறுத்தா.
இல்ல இல்ல போடக்கூடாது. பேசாம இரு பங்காளி.
ஆ
ஒரு செகண்ட் இருக்கணும்.
கொலையில போற பேசாம இரு.
பொறுங்க பொறுங்க, சொல்லட்டு கேட்க சொல்லிட்டு பொறுங்க. ஆ
உன்னைய கட்டி வச்சிருக்க, எதை போட்டு கட்டி இருந்தியா?
சொல்லணுமில்ல.
நீ கட்டி இருக்கன்ற கட்டக்கூடிய விஷயம் எதை போட்டு கட்டுனியா?
சிட்டாடப்பா.
எதுல கட்டுனியா? இல்ல சும்மா கட்டுறதுக்கு என்ன தெருவுல அடக்கு.
ஏய் அந்த கொச்ச இப்பதான் அந்த இந்த மஞ்சி கவுரு இருக்குல்ல, இப்பதான்
சரிப்பா,
எல்லாத்தையும் அவங்களாம் எடுங்க,
தேங்காய் நார் இருக்குல்ல, அதை வச்சு கட்டி வச்சிருப்பாங்க இருக்க.
உன்னை கட்டுனதுக்கு விட சொல்லி. ஏய்
எல்லாத்தையும் எடுங்க.
ஏய்
நீ பேசாம இரு. உன்னை கட்டுறதுக்கு விட சொல்லிட்டேன்டா. உன் கட்ட ஒரு பத்து நிமிஷத்துல அவுத்து விடுறேன்.
வா, என்னை கட்டி வச்சுப்பா.
உன்னை எப்படி கட்டுனியா நீ தகவல் சொல்லு, உன் கட்டை அவுத்து விடுறேன்.
அடியா
ஆ கட்டுனியான்ற எங்க இருந்து வந்தேன்னு சொல்ல மாட்ற. ஆடுறது பெரியா
ஏய் முத நீ முறையோட எப்படி வரணும்? ஏன்னா உன்னை கற்றைக்கு ஆளு எவனுமே கிடையாது தமிழ்நாட்டுல.
எதுக்கு கட்டி வைக்கிறியா உன்னைய போய்?
இல்லப்பா.
சரி,
கட்டிட்டாங்களா?
கட்டினால எதுல கட்டுனியா?
சரி, நீ
எதுல கட்டுனியா? அந்த ஆயிரம் ரூபாய் பிச்சு புடியேன். அதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்கிறேன். விரம் படுத்து பிச்சு புடிய.
முத சாமி வந்து இறங்கி ஹரிராமா கோயிந்தா நான் தான் எல்லாரும் வந்துட்டேன்னு இங்க வரணும்.
அப்புறம் கட்டி இருக்க நீ எதை பத்தி கட்டுனியா? கேள்வி மட்டும் பதில் சொல்லு.
Right, correct.
ஒரு ஆளு கூட வரல. கேட்டா வந்தா இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி ஓடுறீங்க. ஓம் கிளீம் கிளீம் ஓம் சதுரபூசண நமகன்னு கும்பிடுறீங்க.
கட்டி வச்சிருக்க, எதை போட்டு கட்டி வச்சிருக்கியா அவனியா?
இப்படி சாமி ஆடுமா?
கட்டுனா உனக்கு எதை போட்டு கட்டி வச்சிருக்கியா? கட்டு நீங்க சொல்றதுக்கு நான் கேட்டு போக கேனப்பையில.
ஏய் ஏய் நீ கட்டி வச்சாலும் நீ வர வேணாம் கம்பைக்கு, வேற வேற சாமி வரட்டு. நீ இரு, வேற சாமி அனுப்பிச்சு விடு. நீ கட்டி வச்சவர் நீ இரு, பஞ்ச பொக்கிஷமா வேற சாமி வரட்டு.
கட்டி எதை வச்சு வச்சா? இது கட்டி வச்சதுக்கு பதில் சொல்லு. உன்னை எதை போட்டு கட்டினியா? இதை போட்டு என்னை கட்டினான்னு சொல்லு. கட்டி வச்சிருக்க, கட்டி வச்சிருக்க குளத்தை எல்லா குளத்திலையும் கட்டி வச்சிருக்க, கட்டி வச்சு கட்டி தான் வைக்கதான் செய்வாங்க.
இந்த சாமி என்ன
கட்டி வச்சிருக்கிறதுக்கு அர்த்தம் சொல்லணும்.
சாமி இத கேளுங்க சாமி.
எதை கேட்கணும்?
வரட்டு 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 வரட்டு
சாட்டை அடிதான்,
இப்ப அதுக்கு கொஞ்ச நேரத்தை அடி விடுங்க.
கேப்போம் கேப்போம் கேப்போம்.
கொஞ்ச நேரம் நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க.
சவுக்கு அடிதான்.
ஒரு முதல்ல சாமியை பாத்துக்கிருவோம்.
இருக்க முத்துப்பாட்டிக்கு ரெண்டு சாத்து,
என்ன கட்டி வச்சிருக்குன்னா எதை போட்டு கட்டி வச்சிருக்கிற எதை போட்டு கட்ட வைக்கணும்?
மாரமாயனுக்கு ரெண்டு சாத்து.
இன்னும் நாலு இதுக்கு வந்து கொடுத்துருக்காரு.
மொத்த கைத்துல கட்டி
அடுத்தா வந்துருச்சா?
நீ அடி அவந்துக்கிற அடி அவந்துக்கிற.
அடி அடி
கட்டுலேன்னு சொல்லலாமா முத நீ?
எப்படி
உனக்கு கட்டி வச்சிருக்கிறது பேர் வருது.
நீ அடி
எனக்கு கையெல்லாம் வலிக்குது சாமி, நான் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசாம. கொஞ்ச நாள் ஆடு கை வலி. திருவிழாவில
ஓட்டா சாமி சொல்லுங்க அப்படியே, என்ன சொல்லுங்க அப்படியே.
மாமா இரு மாமா.
ஏண்டா என்னைய விட மாட்டீங்க?
ஏய், ஏய், ஏய்,
ஏன்
பொறுமையாடு சாமி, ஏதோ பொறுமையாடு இருந்தா இப்ப டபால் டுபால் இருந்தா டபால் டுபால்
ஏய், அதை கூட இது பண்ணுங்கப்பா. ஏய், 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 அவ, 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 ஏய், ஏய், பா, பா, பா.
அது அவன் கெங்க ஒண்ணு கெங்க வந்துருச்சு.
ஏன் என்னைய விட மாட்டேன்?
ஏய், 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 எந்திரி, எந்திரி, எந்திரி.
என்னைய ஏன் விட மாட்டேன்? ஏன் என்னைய விட மாட்டேன்?
ஏய், ஏய். ஏண்டா இப்படியாடா பண்றது?
என்னடா சாமி, ஏடா புள்ளைய சின்ன பிள்ளையா இருக்கு சாமி இப்படி இறங்கி ஆடுவேன்?
ஏண்டா புள்ள மண்டை மண்டை வாயில உடைக்கிற மண்டை. ஏண்டா
ஏன் சாமி இவ்வளவு ஆவேசம் ஆகாதே சாமி.
ஏடா இவ்வளவு ஆவேசமாவாட என்ன சாமி?
சின்ன பிள்ளையா இருக்கு இல்ல, கங்கலா அமர்ந்துருச்சு அவனுக்கு. அவனுக்கு
பொருள் எங்க வச்ச? ஏய், வெங்கலா. வெங்கலம் எங்க வச்ச?
வெங்கல பறந்துருச்சு டபால் டுபால் அவனு.
ஆமா, சாமி அடி தண்ணி
ஏய், வச்சு விடு, ஒரு வப்பு வைங்க.
ஒரு செகண்ட்.
இரு இரு.
ஆ ஆ பொறுமையோ பொறுமை.
இல்ல இல்ல, ஒரு வப்பு வச்சு விடு.
நீ யாரு முதல்ல?
சாமியை பூரா ரெடியா இருக்கு. அப்படியே எனக்காக பார்த்தா தம்பி காட்டையை கழிச்சுட்டா எப்படி பண்றது?
ஏய், ஏய், அவர் அவர் பிடிக்க போறாரு, அவரை விளைக்க.
ஐயா வளைக்க பத்தா வளைக்க வந்தா வளைக்க.
போங்க அங்கிட்டு. என்ன பேய கூட்டி வச்சுக்கிட்டு சரு
பேசுற பதில் சொல்லு. நீ யாரு முதல்ல?
சாமி இறக்குற இடத்துல
சாமி இல்ல, சாமி இல்ல, சாமி இல்ல. யாரு
ஏய், என்ன பேரு?
ஆறுன்னு சொல்லு.
தண்ணி விடு.
என்கிட்ட பதில் பேசுறீங்க.
ஏய், எலுமிச்சை பழம்
ஒரு சாமி இறக்குற இடத்துல வந்து நீ ஆடிக்கிட்டு இருந்த பெரம்படியா
எலுமிச்சை கூட அறுப்பா.
புளிச்சு கண்ணுல ஊத்திக்கிறோம்.
அதான் அங்கிட்ட அறிவு சொல்லு.
கொண்டா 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 கருப்பு.
சேட்டைய பாரு.
ஏண்டி இதெல்லாம் பே குத்தாது, நச்சு விடுவோம் உன்னைய.
கொட்டு சட்டை பொலவ சட்டை கேட்ட உள்ள நுழைஞ்சிடறதா
ஆமா.
போற ஊருக்கு பூரா ஒண்ணு ஒண்ணு இருக்கு. கோவளத்துக்கு அடிக்கிற அப்பதான் இருந்துச்சு.
வாயா வாயா, அப்பதான் வருது, ஒண்ணு ஒண்ணா வருது, ஒண்ணு ஒண்ணா வராம போகும்போது இப்ப டக்கு புக்குன்னு அடிச்சு விட்டுருவாங்க.
யாருன்னு சொல்றியா?
வாங்க இருக்கு.
தப்பிச்சுக்கா, சொல்லி தப்பிச்சுக்கா. ஆமா, யாருன்னு சொன்னீங்கன்னா தப்பிச்சுக்கிருவா, இல்லைன்னா பெரம்படி சாட்டடி உண்டு.
டமால் டுமால் அப்புறம் இப்ப விழுந்த மாதிரி.
ஆஹா, இப்ப நீ எப்படி தட்டை பறக்க விட்ட?
ஆமா.
கண்ணை முழிச்சு விடு.